Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் கரடிகுளம் ஊரில் 2 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அருமையான இடம், குறைஞ்ச விலை இடம் கிடச்சிருச்சு. நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏக்கருக்கு 13 லட்ச ரூபா தான் கேட்காங்க. 13 லட்ச ரூபா ஃபிக்ஸட் ரேட்டு. தரிசு நிலம்தான். அதில் ஒரு 20 மாமரம் இருக்குது, 2 போர் இருக்குது, 8இஞ்சி போரு. இந்த இடத்துக்கு பக்கத்து இடத்த பாருங்கள், எப்படி விவசாயம் நடக்குன்னு பாருங்க. இந்த இடம் விவசாயம் பண்ணலை, அப்படி போட்டிருக்கிறதுனால இப்படி தெரியுது. இது ஒட்டுன இடம். இந்த இடத்துக்கு நேராக பேக் சைடு உள்ள இடம் அது. அவ்வளோ அருமையாக விவசாயம் நடக்குது. நல்லா தண்ணி செழிப்பான ஏரியா, செம்மண் பூமி, பாதை வசதி இருக்குது, தனி பட்டா பத்திரம், வரைபடம், ஒரே ஓனரு. சாரி, 2 ஓனருங்க, ஒரு ஓனர் இல்லை, 2 ஓனரு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மிக அருமையான இடம், செம்மண் பூமி. 2 ஏக்கர் சேர்த்து தான் கொடுப்பாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, குறைஞ்ச விலை இடம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இந்த இடம் கிடச்சிருக்கு, இதுக்கு அடுத்து ஒரு இடம் கிடச்சிருக்கு. அதையும் நாங்கள் வீடியோ போட்டு விடுதோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சேனலுக்கு வரவேற்பு கொடுங்க. நண்பர்களே, குறைஞ்ச விலை இடம் தான் நிறைய கேட்காங்க. விலை கூடின இடம் போட்டால் வரமாட்டேக்காங்க. வாங்க, இதெல்லாம் குறைஞ்ச இடம். இதுக்கு ஒட்டுன இடத்துல எப்படி விவசாயம் நடக்குன்னு பாருங்க. பச்சை பசேர்னு இருக்குது. இது அந்த இடத்துக்குள்ள நிற்க மாமரம், 20 மாமரம் நிற்க. அதில் பராமரிப்பு எதுவுமே இல்லை, தரிசாக கிடக்கு. ஏக்கருக்கு 13 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. வேணுங்கிறவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். இந்த பவுண்ட்ரி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த பவுண்ட்ரிக்கு அடுத்து வேறு ஆள் இடம். இந்த தரிசாக கிடக்க நம்ம இடம். செம்மண் பூமி நண்பர்களே. அந்த ஏரியா ஃபுல்லாகவே செவக்காடு தான் நண்பர்களே. தனி பட்டா பத்திரம், ஓனர் வெளியூரில் இருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இதோ பாருங்கள், இதுதான் அந்த மோட்ரு செட்டு. ஃபஸ்ட்டு விவசாயம் பார்த்துருக்காங்க, அதை அப்படியே போட்டாங்க. வெளியூருக்காரங்க ஓனரு. இடம் பராமரிப்பு இல்லாமல் அப்படியே போட்டுட்டாங்க. இப்போ கொடுக்கணும்னு சொல்லி நம்மளை ஆன்லைன் மூலமாக தான் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இடம் வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க நண்பர்களே. இதோ இருக்குது பாருங்கள் பாதை. இது கம்மா, இந்த கம்மா ஓரத்தில் தான் இடம். பாதை இந்த காமிச்சிருக்கேன் பாருங்கள், இதுதான் பாதை. இது பாதை, இந்த விரல் காமிக்குது. இது வேலி. இதுக்கு உள்ளே தான் நம்ம இடம். இங்கேருந்து அங்கே ஆள் நிற்காங்களே, அங்கே வரைக்கும் இருக்குது. நண்பர்களே, இடம் அதிகமாக இருக்குது. வணக்கம்.